KanthanMalai ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வீடியோவா ஒரு படம் மாதிரி ரிலீஸ் பண்ணி வச்சிருக்கானுங்க. இந்த ஒரு படத்தை பார்த்தா அந்த டேரக்டரை நம்ம எல்லாருமே சேர்ந்து அந்த டேரக்டர் மூஞ்சிலையும் இந்த படத்தை நடிச்சவங்க மூஞ்சிலையும் தாங்க காரி துப்பானு. ஜாதி மதம் எல்லாமே போட்டு இவங்களே ஒரு வன்மத்தை தூண்டுற மாதிரி, எப்படி சொல்ல, இவங்களே ஒரு கலவரத்தை கிளப்புற மாதிரி இதில் ஏகப்பட்ட சீன்லாம் போட்டு வச்சிருக்கானுங்க. இப்போ நடக்கிற இந்த திருப்பரங்குன்ற சம்பவத்துக்கு இந்த ஒரு படத்துக்கு ஏகப்பட்ட தொடர்பு இருக்கிற மாதிரியே நமக்கு ஒரு பக்கத்தில் ஃபீல் ஆகுது. திருப்பரங்குன்ற சம்பவத்தில் நடக்கக்கூடிய சம்பவமாகவே இதில் போட்டு மத ரீதியான பிரச்சனையெல்லாம் போட்டு இழுத்து உள்ளே போட்டு வச்சிருக்கானுங்க. எல்லாருமே அடிச்சுக்கிட்டு சாவுங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு மத ரீதியான பிரச்சனையெல்லாம் தூண்டுற மாதிரி இதில் ஏகப்பட்ட டைலாக்லாம் இருக்கு. என்னடா இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஆனால் இப்படி ஒரு சின்ன ஒரு படம் மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது தமிழ்நாட்டில் எல்லாரும் ஒற்றுமை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஜாதி ரீதியா மத ரீதியா எல்லாருமே போட்டு பிரிச்சு இப்படிலாம் பேசியிருக்கானுங்க படத்துல. அதை பார்க்கும்போது என்னத்த சொல்றது, காரி துப்பாத குறையா தாங்க சில இருந்துச்சு. உட்கார என்னடா எடுத்து வச்சிருக்க படத்தை அப்படின்னு நமக்கே தோணுச்சு. இதுல நடிச்ச நம்ம எச் ராஜா தான் இந்த படத்தோட ஹீரோவா நடிச்சிருக்காப்புல. இது எதுக்கே அந்த ஒன்று ஹீரோவெல்லாம் போட்டாங்க அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா இந்த ஷார்ட் ஃபிலிம் மாதிரி கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு எடுத்து வச்சிருக்கானுங்க. இதெல்லாம் போய் நம்ம பார்த்துக்கிட்டு நல்லா இருக்கிற தமிழ்நாட்டை கெட்டு குட்டிச்சரா ஆகுற மாதிரி இதுல ஏகப்பட்ட சீன்லாம் போட்டு வச்சிருக்கானுங்க. ஒற்றுமையா மாமா மச்சானும் பழகிட்டு இருக்கோம். ஆனா இதெல்லாம் பார்த்தா எல்லாமே பிரிச்சு வச்சிருக்காங்க. என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்கன்னா அவங்களுக்கும் தெரியல. என்னத்தான் சொல்றது, என்ன யோசிச்சு இந்த படத்தை எடுத்தாங்க அப்படின்னு நமக்கே ஒரு படத்தை தெரியல கைஸ். நம்ம டேரக்டர் பேரு நம்ம வீரகுமார்னு ஒரு டேரக்டர். உட்காத அவன் யாரு அந்த டேரக்டர் அப்படின்னு நமக்கே தோணும். கேவலத்தின் கேவலம், பெரிய கேவலங்க கைஸ். ரொம்ப ஒரு மோசமான ஒரு இதை எடுத்து வச்சிருக்கானுங்க. அதை பார்க்கும்போது என்ன மனுஷன் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஒரு ஏகப்பட்ட ஆக்டர்லாம் நடிக்கிற அதான் சொல்றாங்கல்ல, நடிக்க தெரியாதவங்க தான் உள்ள போட்டு நடிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் மெயினாக எச் ராஜா ஒரு ஒரு பக்கத்தில் வந்து பொம்மையா உட்காந்து பேசுகிற மாதிரி பொம்மையாவே உட்காந்துருவாப்புல. அவர் பார்க்குற சீன்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் காமெடியாகவும் இருக்கு. ஆனால் அந்த திருப்பரங்குன்ற சம்பவத்துக்கு இந்த ஒரு படத்துக்கு ஏகப்பட்ட தொடர்பு இருக்கிற மாதிரியே நமக்கே தோணுது. இவங்களால ஏகப்பட்ட கலவரம் வந்துச்சோ அப்படின்னு நமக்கு ஒரு பக்கத்தில் தோணுது. யாருமே பார்க்காதே தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா அது ஒரு மோசமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தை எடுத்து வச்சிருக்கானுங்க. மண்டைக்கு மூளைக்கு சம்மந்தம் இல்லாமல் இல்லை ஏகப்பட்ட இதெல்லாம் போட்டு வச்சிருக்கானுங்க. எதுவுமே சொல்ற மாதிரி இல்லை மாதிரி இல்லை. டோட்டல் வேஸ்ட். ஒரு ஒரு மணி நேரம்.